பருத்தி விதை, மக்காச்சோளம், உளுந்து தூசி, துவரம் தூசி, தவிடு, குச்சி தீவனம் 5 தீவனத்தை பிணைஞ்சு நல்லா போட்டுதான் அதான் பெஸ்ட்டாகவும் இருக்கு. நல்லா குட்டி நல்லா சைனிங்காகவும் வருது. ஏரியாவிலே ஒரு 5000 4000 5000 குட்டியாச்சும் இங்க எப்படி குறைஞ்சது கிடக்கும்னே. பொட்டு குட்டி.
பக்ரீத் கிடாவா?
ஆமா, பக்ரீத்துக்காண்டியே தனியா வளர்க்காங்க விருது.
வீட்டுக்கு வீட்டு வளர்க்காங்களா?
ஆமா, உயிர் எடைக்கு இல்ல, கறிக்கு நான் சொல்லுதேன். ஆமா ஆமா, அதுல ஒரு 2 கிடாய் கிடக்கு.
கறி 30 கிலோ இருக்குமா? அப்ப அது உயிர் எடையில எவ்வளவு வரும் அந்த குட்டி?
உயிர் எடைக்கு ஒரு 55 கிலோ 60 கிலோ கடை இருக்கும்.
எடை போட்டு பாத்திருக்கீங்களா?
எடை போட்டு பார்த்தாச்சுனே.
இந்த கிடா எத்தனை கிலோ கறி இருக்குமா? அது
ஏன்னா இந்த கடை என்ன கறி ஒரு 25 கிலோ இருக்கும்ண்ணே.
கறி என்ன எவ்வளோனா கொடுப்பீங்க அந்த 25 கிலோ கறி உள்ளதா?
ஆமாண்ணே. அந்த குட்டி பாருங்களேன், காலு மண்டை எல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. நல்லா உயரமா.
இது நல்ல பந்தை குட்டி மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, உயரம் உயரமா காலு கீழு எப்படி நல்லா திரண்டு குட்டியா இருக்கு பார்த்தீங்களா? ஆடு மேய்ச்சி ஐயோ ஆடு மேய்ச்சா வெயில தான் மேய்க்கணுமா அப்படின்னு இல்லை, வீட்டுல வச்சே நம்ம விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் தாலுகா இருக்கன்குடி பக்கத்துல ஒரு கிராமத்துல நத்தத்துப்பட்டி ஊர் வந்து, அது பக்கத்துல பக்ரீத்துக்கு ஒரு 70 கிடாய் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்னே, செம்பரி கிடாய்.
கை தீவனம் போடலாம். சரி தம்பி, எத்தனை வரை படிச்சிருக்கீங்க?
10th வரை படிச்சுக்கணேன். ஆனா படிப்பு வந்து எனக்கு சுமாராக தான் வரும். ஆனா வாத்தியார் சொல்லுது, நீ ஆடு மாடு மேய்க்கத்தான் ஆகுவ அப்படின்னு சொன்னாங்க. அதான் மாதிரி நான் ஆடு மாடு தான் மேய்க்கணும்னு ஒரு எண்ணம் இருந்தேன். வாத்தியார் சொன்ன மாதிரி இவர் ஆடு மாடு இப்படியே பேசாப்புல நம்ம ஆடு தான் மேய்க்கணும்னு ஒரு எண்ணம் வச்சிருந்தேன். எங்க அப்பா வந்து சரி படிப்பு இல்லைங்கள ஆடு மேய்க்கணும்னு எங்க அப்பா வந்து சொன்னாப்புல. இடையில ஏதாச்சும் தொழில் படிப்பு வேணும் அப்படின்னு நினைச்சு நான் ஐடி சேர்ந்தேன். ஐடி சேர்ந்தோம்னா அங்க ஐடிலையும் அவளை அதை செய்ய இதை செய்ய இதை வெட்டு அதை அந்த நான் வந்து பிட்டரா படித்தேன். பிட்டர் படிச்சதுனால அதான் இருங்க இதா இருக்கணும் அதான் இருக்கணும் அப்படி இப்படின்னு எதாவது சொல்லி டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு வெறுத்துட்டேன், ஐடியே வெறுத்துட்டேன். வெறுத்து இந்த ஆடு மாடு தான் மேய்க்கணும், இதுல நம்மளுக்கு கொஞ்சம் எனக்கு ஆடு மாட்டுல கொஞ்சம் அனுபவம் வேற, அதான் ஆடு தான் மேய்க்கணும்ட்டு நான் குட்டி வாங்கி இப்ப மேய்க்கேன். சாதமா நல்லா படிக்கிற பிள்ளையத்தான் நல்லா கூப்பிட்டு வச்சு நல்லா படிக்கணும்ப்பா, அப்படி ஆகணும், கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஆணை ஆகணும், பூனை ஆகணும், இப்படி சும்மா தான் சொல்லுவாப்புல. இப்ப நல்லா படிக்க சும்மா நல்லா படிச்சு முடிச்சுட்டு இப்ப அவனே வீட்டுல தான் கிடக்கான். வீட்டுல கிடந்து எதனா ஒரு கம்பெனிக்கு போவோம், சும்மா பேண்ட் சட்டை சும்மா நீட்டாக தான் போட்டிருக்கான். பேண்ட் சட்டை போட்டாப்புல ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. மாசம் அவனே ஒரு 5,000 சம்பளத்தை அந்த பள்ளி மில்லு இந்த கம்பெனிகளுக்கு ஃபுல்லாக அவனே ஒரு 5,000 இந்த மாதிரி சம்பளம் தான் வாங்குதான். அந்த அந்த பயலே நல்லா படிக்கிற வாயில எனக்கு மாசம் 5,000 20,000 சம்பளத்து குடும்பத்தை ஓட்ட முடியல. அதனால எனக்கும் நீ இந்த மாசம் 40,000 இப்படி 50,000 சம்பாதிக்கல, நான் எனக்கும் சொல்லிக் கொடு ஆடு மாடை பத்தி அப்படின்னு இப்ப அவனே என் கூட கேட்கறதுக்கு வரான். சரி வாடா நான் பண்ணைக்கு வாடா சொல்லித்தரேன் அப்படின்னு இருக்கேன். அடுத்த மாசம் வந்து அந்த பையனும் வருவான். அவனுக்கு சரி ஏதாவது சொல்லி கொடுப்பான், அவனும் கொஞ்சம் முன்னேறட்டும்.
தம்பி எப்படிமா அந்த தொழிலை படிச்சீங்க நீங்க?
என்ன இதெல்லாம் படிக்கிறது வேண்டியது அவெல்லாம் அவ்வளோ வேண்டிய விஷயம்லாம் இல்லை. மொதல் நான் எட்டாவது சந்தைக்கு போனேன். எட்டாவது சந்தைக்கு குட்டி வாங்க ஒரு அந்த வேலை செஞ்ச ரூபாய்க்கு குட்டி வாங்க போகலான்னு போனேன். ஒரு குட்டி ஒன்று வாங்கினேன் 4,000 ரூபான்னு. அது குட்டி வந்து விற்கதான் 3,000 தான் விற்கும். எனக்கு தெரியாம நான் மொத மொத வரணும் 4,000ன்னு எனக்கு வித்து போட்டாப்புல. அப்ப எனக்கு அனுபவம் கிடையாது. சந்தையில வாங்குறது கொஞ்சம் ஏமாறமா கொஞ்சம் மக்கள் வாங்குங்க. வியாபாரி வந்து எப்பயுமே ஏமாத்தி விட்டுருவாங்க. யாருமே ஏமாத்திடுவாங்க. ஆனா நீங்க கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், அது அனுபவம் தெரிஞ்சிருக்கணும். இந்த குட்டி இத்தனை கிலோ இருக்கும், இந்த குட்டி இவ்வளவு வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இந்த யூடியூப் சேனல் போடுவாங்க, அதுல பார்த்தீங்கன்னா குட்டி தெரியும், இந்த குட்டி இத்தனை கிலோ வாங்கலாம், இந்த குட்டி இவ்வளவுக்கு வாங்க போயிடும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பக்கத்துல யாரும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அனுபவம் கூட கூட கூட்டு போய் கூட அவங்க எவ்வளவுக்கு வாங்குறாங்க வாங்கி கொடுத்தான்னு பாத்துங்க. மரவட்டு நீங்களே அந்த இதுக்கு நீங்களே அவங்களுக்கு அனுபவம் தெரிஞ்சா அடுத்து நீங்களே அதை எடுத்துக்கிடுவீங்க.
தம்பி, பக்ரீத்துக்குன்னா நம்ம எத்தனை மாசம் குட்டி வாங்கணும்? நீங்க இது எங்க வாங்குனீங்க?
என்ன பக்ரீத்துக்கு வாங்கி வளர்க்கணும்னா ஒரு 7 மாச குட்டியா வாங்கணும்னே. இப்ப 7 மாச குட்டியா வாங்கினா தான் ஒரு 5 மாசம் வளர்த்தா ஒரு வருஷம் கடாயா வருது. மக்கள் எதிர்பார்க்குது நல்லா கொம்பு இப்படி நல்லா கொம்பு தலையத்தான் பார்க்காங்க. ஒரு வருஷம் கிடாயத்தை யாருமே 2 வல்லு இப்படி போட்ட கிடாயத்தான் பார்க்காங்க. ஏன்னா பாதி குட்டி 2 வல்லு போட்டுச்சு, பாதி குட்டி நான் 2 வல்லு போடு முக்கா பருவத்துல இருக்கு. எப்படின்னா ஒரு 10 நாள்ல எப்படி 2 வல்லு போட்டுரும்னே. இப்ப பல்ல கூட யாரும் பார்க்க மாட்டேங்க, யாருமே கொம்பு தலையத்தான் பார்க்காங்க.
நல்ல கொழு கொழுன்னு இருக்கணும்னா
குட்டி உள்ள நல்லா கொழு கொழுன்னு இருக்கு, நல்லா கொம்பு தலையும் இருக்குல்லண்ணே. ஏன்னா பொட்டு குட்டியே நம்ம ஏரியாவில தான் நத்தத்துப்பட்டியில தானே இருக்கு. எப்படியும் ஒரு நம்ம ஏரியாவிலே ஒரு 5000 4000 5000 குட்டியாச்சும் இங்க எப்படி குறைஞ்சது கிடக்கும்னே பொட்டு குட்டி.
பக்ரீத் கிடாவா?
ஆமா, பக்ரீத்துக்காண்டியே தனியா வளர்க்காங்க.
வீட்டுக்கு வீட்டு வளர்க்காங்களா?
ஆமா, வீட்டு வீட்டுக்கு விருதுநகர் மாவட்டத்துல இப்படி நத்துப்பட்டி ஊர்லயே முக்காவாசி பேரு பக்ரீத்துக்காண்டி தான் பொட்டு கிடாயே வளர்க்காங்க. நல்லா பாதி பேர் ஒரு வருஷ கிடாயே வளர்க்காங்க, பாதி பேர் 5 மாச குட்டியா வளர்க்காங்க. எந்த சைஸ் வேணா நம்ம ஊர்ல முக்காவாசி இது எடுத்து கொடுக்கலாம்ண்ணே.
அப்ப யாரு கேட்டா எடுத்து கொடுக்கலாமா? உயிர் இடையில விற்பனை பண்ணலாம், இல்ல கண் மதிப்புல விற்பனை பண்ணதாங்களா, எப்படிமா?
ஏன்னா நம்ம ஊர்ல வந்து பல்லு போட்டாலே ஜோடி 35 ரூபா 36 ரூபா அந்த ரேஞ்சில் விற்கும். பல்லு போடாத குட்டினா நல்லா வளர்ந்தா நல்லா இருந்தா ஒரு 30 ரூபாய்க்கு விற்கும், கொஞ்சம் சும்மா இருந்தா 28 ரூபா 24 ரூபா இந்த ரேஞ்சில் விற்கும்ண்ணே. ஆமா.
சரிம்மா, இந்த குட்டி எவ்வளவு ரேட் வரும்? இது என்ன இருக்கலாம்?
எதுண்ணே?
அண்ணா அந்த கிடா கொம்பு சுருண்டு இருக்கலாம்.
இந்த கடாயாண்ணே? இந்த கொம்பு சுண்டு கடாயாண்ணே? இந்த கொம்பு இதுல ஒரு 18 கிலோ கறி இருக்கும்ண்ணே.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அதுல? இந்த கிடா எத்தனை கிலோ கறி இருக்குமா அது?
ஏன்னா இந்த கடாயாண்ணே கறி ஒரு 25 கிலோ இருக்கும்ண்ணே.
கறி என்ன எவ்வளோனா கொடுப்பீங்க அந்த 25 கிலோ கறி உள்ளதா?
ஆமாண்ணே, 25 கிலோ கறி உள்ளதுன்னா ஒரு கிடாய் ஒன்று 20,000 21,000 18,000 நல்லா கிடாய் தக்கன கொடுப்போம்ண்ணே. கலரு நிறத்தை பார்த்து கொடுப்போம்ண்ணே. கொம்பெல்லாம் உருவி விட்டாச்சுண்ணே. கொம்பெல்லாம் உருவி விட்டு நல்லா குட்டியெல்லாம் ரோம்பு பறிச்சு முடி பறிச்சு எதுவும் கொச்சம் கிச்சம் இல்லாம நல்லா எல்லாமே நல்ல குட்டியா தானே இருக்குண்ணே. முக்காசி இது எட்டாவது சந்தையில தான் வாங்கினேன்.
எது லாபமா இருக்குமா? சந்தையில வாங்குறது லாபமா, லோக்கல்ல வாங்குறது லாபமா?
லோக்கல் வியாபாரியா இருக்கறனால எனக்கு லோக்கல் வாங்குனது கொஞ்சம் சௌரியமா தெரியுது. வியாபாரி கையில போச்சுனாலே அவங்க ஒரு 500 ரூபா 1000 ரூபா குட்டிக்கு சம்பாதிக்கணும்னு தானே நினைக்காங்க. அதுல கொஞ்சம் அதுல 500 1000 ரூபா கூடிக்கிடுதுல, அதனால சந்தையில வாங்குனது தான் கொஞ்சம் விலை கூட தெரியுது.
பக்ரீத்துக்கு வழக்கம் வச்சுல நல்லா கொழு கொழுன்னு இருக்கணும், நல்லா குட்டி தோரணையா இருக்கணும்.
ஆ ஆ ஆ
அதுக்கு என்ன தீவனங்கள் கொடுக்கீங்க?
தீவனம் வந்து நான் வந்து மக்காச்சோளம், பருத்தி விதை, தவிடு, உளுந்து தூசி, அரிசி அஞ்சும் மிக்ஸ் பண்ணி நல்லா பிணைஞ்சு அது தின்னுட்டு மிச்சம் போடுற அளவுக்கு நான் போட்டுருவேன். அதானே நல்லா சத்தாக இருக்குது, நல்லா கொழு கொழுன்னு நல்லா இருக்கும்.
ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் தீவனம் கொடுப்பீங்க?
ஒரு நாளைக்கு 3-4 தரம் திங்கம்ண்ணே. காலைல எழுந்தோடனே ஒரு 7 மணி 8 மணிக்குள்ள தொழு தூத்துட்டு மக்காச்சோளம், அரிசி, பருத்தி விதை, தவிடு 4 உளுந்து தூசி 5ம் மொத்தமாக பிணைஞ்சு காலைல டயத்தில் போட்டு விட்டுருவோம். ஏன்னா மதியம் அதான் 12 மணிக்கு போல் அரிசி, பருத்தி விதை, குச்சி புண்ணாக்கு, மக்காச்சோளம் அது காலைல ஓட்டுற மாதிரி மதியம் போடுவோம். அது சாப்பிட்டு முடிச்சிடும். ஒரு 3 மணி 4 மணி அளவுக்குள்ள காஞ்ச சிவப்பு சோளம் பட்டை நாற்றை நறுக்கி அருவாட்டு நறுக்கி காடியில் போட்டுருவோம்.
காஞ்ச சோழ நாத்து
காஞ்சது, ஆமாம், காஞ்ச சோள நாற்று அது 3 மணி 4
எப்படி மிஷின்ல போட்டு வெட்டி குடிப்பீங்களா இல்லட்டா?
மிஷினும் வெட்டி போடலாம், மிஷினும் இருக்கு, மிஷினில் ஓடலாம். நம்ம அருவாட்டு வெட்டிடுது, அருவாட்டு வெட்டி போட்டுவிட்டுருவேன். அதே மாதிரி 3 மணிக்கு 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே ஓட்டுவேன். 6 7 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடும். நைட்டு தூங்கையில் ஒரு 8 9 மணிக்குள்ளே திருப்பி இதே இந்த தீவனத்தை வாங்கி திருப்பி பருத்தி விதை, மக்காச்சோளம், குச்சி தீவனம், உளுந்து தூசி.
என்ன தீவனம் தம்பி? அப்படி 3 நேரம் கொடுத்தா கட்டுப்படி ஆமா? ரொம்பலாம் செலவு.
செலவு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 1200 ரூபா செலவு வருங்க. ஒரு நாளைக்கு 70 குட்டி 60 குட்டி வச்சிருந்தாலும் 1200 ரூபா வரும் ஒரு நாளைக்கு. எடுத்து முன்னேற நல்லா அந்த தீவனம் தின்னாலே குட்டி நல்லா சைனிங்காக வரும், நல்லா உண்டாயிரும், நல்லா உண்டாயிரும்.
அதை மிஞ்சி வருமானம் கிடைக்குமா?
கிடைக்கும். அது திங்க திங்க
ஒரு நாளைக்கு 1000 ரூபா தீவனம் கொடுத்தா 2000 ரூபா வருமானம் வேணுங்களா?
வரும்ண்ணே, அதெல்லாம் கிடைக்கும். அது சாப்பிட சாப்பிட நல்லா கறி நல்லா ஏறிக்கிடும், நல்லா குட்டி நல்லா பருசாயிரும்.
பக்ரீத்துக்குன்னா 2 பல்ல ஆயிரும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த குட்டி வளர்ச்சி இருக்குமா? ரொம்ப நாள் ஆயிட்டா வயசா வயசா வளர்ச்சி குறை, குட்டியில தான் நல்லா வளரும்பாங்க.
நல்லா குட்டி படந்துக்கிட்டே போகும், வளராது. கொம்பும் வெயிட்டும் கறியும் நல்லா கூடிக்கிட்டே போகும், படக்கும். நம்ம குடல் போகிற மாதிரி நல்லா படந்துக்கிட்டே.
அது எவ்வளவு நாள் வரைக்குமா கூடும்? எத்தனை வயசு வரைக்கும் கூடும்
3 வருஷம் கிடாய் வரைய கூடும். அடுத்து எப்படி இருக்குன்னு தெரியாது, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் மெலிய கூட ஆரம்பிச்சிடலாம். உயிரிடையில 30 கிலோ வந்திருக்கு.
உயிர் எடைக்கு இல்ல, கறிக்கு நான் சொல்லுதேன். ஆமா ஆமா, அதுல ஒரு 2 கிடாய் கிடக்கு.
கறி 30 கிலோ இருக்குமா? அப்ப அது உயிரிடையில எவ்வளவு வரும் அந்த குட்டி?
உயிர் எடைக்கு ஒரு 55 கிலோ 60 கிலோ கடாய் இருக்கும். ஆமாண்ணே.
நான் எடை போட்டு பாத்திருக்கீங்களா தம்பி?
எடை போட்டு பார்த்தாச்சுண்ணே.
நிறைய பேரு வெளிநாட்டுல இருக்கேன், ஆட்டு பண்ண தொழில் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்காங்க.
ஆமாண்ணே. சரிண்ணே.
ஆனா வந்த வேகத்துல அப்படியே வெளியே போயிருந்தாங்க, தோல்வி அடைஞ்சிருந்தாங்க.
வாங்க, அங்க வெளிநாட்டுல இருந்து பணத்தை மட்டும் அனுப்பிவிட்டு ஆட்டை பார்த்துக்கோ அப்படின்னு விட்டுருந்தாங்க.
அதுக்கு என்ன காரணம்?
அவங்க சரியா சம்பளம் இந்த சொந்த உருப்படி மாதிரி அவனுக்கு தேவை சம்பளம் தானே அப்படின்னால எதுவுமே சரியா பார்க்க மாட்டாங்க. எப்படின்ட்டா மாசம் 15,000 சம்பளம்னு கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் 15,000 அது திங்கிது சும்மா கடமைக்கு போட்ட மாதிரி போட்டு போயிடுவாங்க. ஏன் ஓனராங்க அதுக்கெல்லாம் அதுக்கு ஆடு என்ன நல்லா திங்கா வைக்கா, அதுக்கு என்ன மருந்து போடணும், மாசம் மாசம் என்ன மருந்து ஊத்தணும் அப்படின்னு ஓனர் வந்து போடுவான். இவங்களுக்கு தேவை அவன் அங்க வெளிநாட்டுல இருந்து இங்க மாசம் 15,000 கொடுக்கல அதெல்லாம் அவன் பாத்துக்கிடுவான் அப்படின்னு நினைச்சான்னு வச்சுக்கோங்களேன். அது குட்டி வேகமா அவன் முன்னேறும் செய்யாது. உயிருள்ள பொருள், ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒரு குள்ளமா வவுறு ஊத்திக்கிடும், ஒரு கால் ஒடிஞ்சு போவோம், எதுவுமே ஏதாவது திடீர்னு ஆச்சுன்னா அது அன்னைக்கே பார்த்தா தான் எதுவுமே அது சரியாகும். சரி இன்னைக்கு பார்த்துக்கிடுவோம் நாளை பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு நினைச்சேன் பொருள் தான் போகும் தவிர சேதாரம் தான் ஆகும் தவிர செத்து தான் போகும் தவிர பொருள் காலியாகும் தான் செய்யும் தவிர திரும்பி வராது. குட்டி வந்து சாகாம இருந்தா தான் நம்மளுக்கு லாபமே. குட்டி செத்து போச்சா அது நட்டம் தான். அதுல நான் நட்டத்துல குட்டி செத்து போச்சுனால தான் ஃபர்ஸ்ட் சரி லாபம் இல்லை அப்படின்னு போயிருந்தாங்க, வெளியே வராங்க. அதை நல்லா பார்த்தா தான் முழுசா குட்டிக்குள்ளே இருந்தா தான் வெற்றி அடையும்.
தம்பி, ஆரம்பத்துல எத்தனை குட்டி வாங்கணும், எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்?
ஏன்னா மொதல் இவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா, வெளிநாட்டு போயிட்டு வந்து சரி ஒரு பண்ணை உருவாக்க என்ன செய்றாங்க, ஒரு 5 லட்சம் 6 ஒரு 10 லட்சத்துக்கு பண்ணை வாங்க உருவாக்குறாங்க, பண்ணை போடுதாங்க. ஒரு அந்த அந்த பரண் மாதிரி போட்டு அப்படியே ஒரு 500 குட்டியை கொண்டு வந்து போடணும்.
பரன்
அந்த பரனுக்கு ஒரு 500 ரூபா 400 ரூபா கொண்டு வந்து போடுவாங்க. அதனாலதான் பொருள் முக்கால்வாசி வேஸ்ட் ஆயிருது. புதுசா அனுபவம் தெரியாம அந்த ஆட்டுக்குட்டிக்குள்ள வரக்கூடாது ஃபர்ஸ்ட். இந்த மொதல் ஆரம்பத்துல வாங்கினா அனுபவம் தெரியாத ஆளுங்க ஒரு 40 குட்டியோ ஒரு 30 குட்டியோ அதுலதான் பார்த்து லாபத்தை பார்த்து அனுபவம் தெரிஞ்சு கூட அதுலதான் மேப்படியா கொஞ்சம் கொஞ்சமா கூடணும். நீங்க ஆரம்பத்திலே 400 குட்டி 500 குட்டி கொண்டு வந்து சேதாரம் ஆகி ஒண்ணுக்கு ஒரு மூக்கு சளி வந்தா வந்து ஒண்ணுக்கு வந்தா எல்லாத்தையும் பிடிக்கும், எல்லாத்தையும் பிடிச்சுதான் பழாக்கும். அப்படின்னாலதான் பொருள் முக்கால்வாசி போகுது. அதனால மொதல் வாங்கி வளர்க்கணும்னா அனுபவம் இல்லாம வளர்க்கணும். ஒரு 40 30 அதான் ரேஞ்சு.
லாபமா கொண்டு போகணும்னா என்ன செய்யணும்?
வாங்காம சந்தையிலேருந்து வாங்கிட்டு வரமா கொண்டு வந்து ஐட்டாக்கு மருந்து போடணும்க்கா. வந்தவனையும் பூச்சி மருந்து போட்டு, அடுத்து பூச்சி மருந்து போட்டு காலைல எழுந்தோடனே டெய்லியும் வரமா இடத்த சுத்தம் ஃபர்ஸ்ட் அது இருக்கிற இடத்த சாணி போடுவோம், அது சுத்தமாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி அள்ளி போட்டு அதுக்கு 3 தரம் எந்தெந்த தீவனம் போடணும் அந்த தீவனத்தை போட்டு நல்லா கொண்டு வந்தாலே மாதம் அந்த அப்படியே பிட் பண்ணி விற்கிற டைம் தட்டி இப்படியே தீவனம் நல்லா தொழு சுத்தமாக இருந்தால் தடுப்பூசி இடுப்பூசி எல்லாம் போட்டோம்னா எல்லாமே குட்டி எல்லாம் நல்லா வந்துடும்.
தடுப்பூசி தடுப்பூசி ரொம்ப முக்கியமா?
தடுப்பூசி ஆமா ரொம்ப பிபிஆர் ஊசி வந்து முக்கியம் இல்லை. எந்த நோய் வந்தாலும் கொஞ்சம் தாங்கிக்கிடும் தடுப்பூசி வந்தா போட்டுக்கிட்டா. பிபிஆர் ஊசி இல்லாம எந்த குட்டியும் வளர்க்க முடியாது. ஊசி போட்டா தான் எதுவும் நோயை கொஞ்சம் கட்டுப்படுத்தும். அந்த மருந்து போட்டிருந்தா பிபிஆர் ஊசி போட்டிருந்தா. இப்ப கறிக்கு வளர்த்தா நம்ம மெத்த நாள் வளர்த்தா கறிக்கு பார்த்தா கறி கணக்கு தான் குட்டி வாங்குவோம். அது ஒரு 9,500 10,000க்கு தான் விற்கும். அதான் மாதிரி பக்ரீத்துக்கு வாங்கினா வச்சுக்கோங்களேன் 10,000 கிடாய் கூட 15,000க்கு கூட விற்கும். நல்லா கொம்பு கொம்பு இருந்தாலே நல்லா பக்ரீத்து வளர்த்தா தான் லாபமே ஃபர்ஸ்ட், எந்த கிடாயுமே வளர்த்தாலும்.
பக்ரீத்னா 2 பல்லு கேட்பாங்க, ரொம்ப நாள் வளர்க்கணும், அப்ப தீவனம் நிறைய போடணும், நிறைய செலவாகும், அதுல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா
அதுக்கு நம்ம இருக்குண்ணா. அதான் நம்ம பிடிக்கலே ஒரு 7 மாசம் குட்டியா பிடிச்சிருந்தோம்ல. 7 மாசம் குட்டியா பிடிச்சி வந்தா இங்க ஒரு 5 மாசம் வளர்த்தா ஒரு வருஷம் கிடாயிரத்து கொம்பு உம்பு எல்லாமே கரெக்டா தீவனமும் தான் வாங்கி போடு செலவு.
ராஜ்யமா?
ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் செலவு வரும். அதை வாங்கி போட்டிருந்தா குட்டி நல்லா எந்திக்கும், நம்மளுக்கும் ஏதோ மிச்சம் கிடைக்கும்.
சரி தம்பி, ஒரு குடும்பத்தை காப்பாற்றணும்னு எத்தனை குட்டி?
ஏன்னா ஒரு ஆரம்பத்துல ஒரு 40 குட்டி வாங்கி வளர்க்கணும்னு வச்சுங்களேன், அப்படியே கொஞ்சம் படிப்படியா ஒரு 40ல இருந்து ஒரு 50 60 ஒரு 100 குட்டி கொண்டு வந்தா ஒரு மாசம் ஒரு 50 ரூபா 60 ரூபா சம்பளம் கிடைக்கும். ஆனா ஒரு மாசத்துக்கு ஒரு குட்டி ஒன்று 1000 ரூபாய்க்கு சாப்பிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 400 ரூபா தீவன செலவு போனாலும் ஒரு குட்டிக்கு எப்படியும் 600 ரூபா சம்பளம் குறைஞ்ச வச்சு 600 ரூபா சொல்லுதேன். நல்லா வளர்த்தா அது கூட தான் கிடைக்கும். எப்படியும் ஒரு 600 ரூபா சம்பளம் கிடைக்கும் கணக்கு.
அதான் கணக்கு.
இது நான் சும்மா சாதாரணமா தான் சொல்லியிருக்கேன். நல்லா வளர்த்தா இன்னும் அதிகபட்சம் கிடைக்கும். ஆமா,
சரி, அந்த குட்டிகளை மேய்ச்சலுக்கெல்லாம் கொண்டு போவீங்களா இல்லையா எப்படி?
இந்த குட்டியில மேய்ச்சலுக்கெல்லாம் கொண்டு போக மாட்டோம்னு வீட்டுல வச்சே கை தீவனம் தான், வீட்டிலேயே இற போடுவேன். டயத்துக்கு இது வந்து போய் மேய்ச்சி வெயில் அலையணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நிழல்லே இருந்து நம்ம இற ஓட்டுக்கலாம். ஆடு மேய்ச்சி ஐயோ ஆடு மேய்ச்சா வெயில்ல தான் மேய்க்கணுமா அப்படின்னு இல்லை, வீட்டுல வச்சே நம்ம இற கை தீவனம் போடலாம். கடையில இருந்து தீவனம் வாங்கிட்டு வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா 1500 ரூபா செலவு வரும். அது தீவனம் மட்டும் மாசம் மாசம் வாங்கிட்டு வந்து வாரம் வாரம் வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கணும்.
சரி, அந்த குட்டி வளர்க்குறதுக்கு முதல்ல நம்ம தேவைகள் என்னெல்லாம் வேணும்?
ஏன்னா தேவைன்னா சொந்தம் இடம் இருக்கணும்னே. இடம் இருந்து ஒரு செட்டு அமைக்கணும். அதுக்கு செட்டு அமைச்சு அதுக்கு அது திங்கிறதுக்கு தீவனம் திங்கிறதுக்கு ஒரு காடி செய்ய கொடுக்கணும். அந்த இப்படி காடியை
காட்டி தீவன தொட்டி,
ஆமா தீவன தொட்டி வேணும். தண்ணி ஊத்துறதுக்கு வாளி எல்லா இடம் எல்லா வசதியும் இருக்கணும்னே.
இட வசதி வேணும் முக்கியம்.
முக்கியமா இட வசதி இருந்தா தான் எல்லாமே, அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுண்ணே.
இட வசதி இல்லாம முடியுமா?
இட வசதி இருந்தா தான் குட்டியை நல்லா கொண்டு வர முடியும். நம்ம அதோதுக்கு இடம் ரொம்ப இருந்துச்சா எனக்கு ரொம்ப இருக்கனால நான் வெளியே திறந்து விட்டுக்கிறேன். வெளியே ரொம்ப நேரம் தொழு தூக்கம் தட்டி அவன் வெளியே சுத்த விடுவேன் கிடாய. ஆமா வெளியே அடிச்சா அது கொஞ்சம் சுறுசுறுப்பா தங்குதுன்னு வெளியே குதிக்கும். அவங்க காலில் திறந்து விட்டா குதிக்க விடுவேன். குட்டியில குதிச்சுன்னா காலு வளையாது, குட்டியும் நல்லாவும் இருக்கும். காலைல எழுந்தோடனே வெளியே லாத்துல திறந்து விட்டுருவேன், குதிச்சுக்கிட்டு நல்லா விளையாடுவோம் குட்டியை. குட்டி வளர்க்கணும்னா முக்கியமா ஒரு செட்டு வேணும். நிழலுக்கோ வெயிலுக்கோ ஒரு செட்டு இருந்தா தான் அது எல்லாத்துக்கும். இந்த இப்ப வெயில் அடிக்க நேரம் நிழலுக்குள்ள வந்துக்கிடும், ஒரு மழை பெஞ்சது கூட உள்ள உள்ள வந்து நிற்கிடும். அப்படி ஒரு காத்து வரைக்கும் வெக்கையா இருந்துச்சா வெளியும் போய்க்கிடும். முக்கியமா சொந்த இடத்துல ஒரு செட்டு இருக்கணும். அப்படின்னா தான் குட்டி வளர்க்க நல்லா தோதா இருக்கும்.
சரி, குட்டி வாங்க மட்டும் நம்ம எப்படி வாங்கணும்?
ஏன்னா மொதல் வந்து நல்லா கால் கணம் மண்டை கணம் நல்லா உயரங்கீளமா இருக்கா, நல்லா வாட்ட சாட்டமா இருக்கணும். அந்த குட்டி பாருங்களேன், காலு மண்டை எல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கணும். நல்லா உயரமா.
இது நல்ல பந்தை குட்டி மாதிரிலாம் இருக்கு.
ஆமா ஆமா நல்லா சுறுசுறுப்பா இருக்கும் குட்டி. ஆமா
மதுரைக்காரங்க பார்த்தாங்கன்னா பந்தை குட்டி தூக்கிட்டு போயிருவாங்கண்ணா.
ஆமா அந்த குட்டியெல்லாம் தூக்கிட்டு போயிருவாங்க. இப்படி குட்டியெல்லாம் நல்லா கலர் குட்டியா நல்லா உயரம் உயரமா காலு கீழு எப்படி நல்லா திரண்டு குட்டியா இருக்கு பார்த்தீங்களா?
நல்ல நீளவாளா இருக்கா?
நீள வாழமா இருக்கு. கருப்பு வந்து பந்தயத்துக்கு எல்லாம் விரும்புவாங்க. முட்டு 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 பந்தயத்துக்கு முட்டுக்கு வந்து எல்லாம் விரும்புவாங்க.
முட்டுக்குன்னு
இந்த கரும்போட்டு செவலை போட்டு இப்படி குட்டியெல்லாம்
கரும்புட்டு நல்லா நின்று அடிக்குமா?
நல்லா நின்று நல்லா வெளுத்துவாங்க. நல்லா கலராகவும் இருக்கும், நல்லா பிடிக்கும். நல்லா கரும்போட்டு வந்து எல்லாத்துக்கும் எடுத்து காட்டும். எடுப்பு நல்லா எடுப்பாங்க.
மனசுக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
ஆமாண்ணே.
ஷெட்டு வேணும், மாத்தி விட
மாத்தி மாத்தி அடைக்கிறதுக்கு ஒரு சின்ன தொழு மாதிரி எதுவும் ஒன்று ரெடி இடம் வேணும்.
கண்டிப்பா இடம் வேணும்.
இடம் இருந்தா தான் எல்லாமே தோதா இருக்கும்.
அப்போ ரெண்டு இடம் வேணும். ஒன்று ஷெட்டா இருக்கணும், இன்னொன்று வந்து எம்டி ஸ்பேஸா இருக்கணும்.
ஒன்று ஒன்று. ஆமா ஆமாண்ணே.
எத்தனை மாசம் இருக்கணும், எவ்வளவு வெயிட் இருக்கணும் வாங்க வச்சல?
வாங்குறது ஒரு 3 மாசம் 4 மாசம் குட்டியா வாங்கணும். வெயிட் வந்து உயிர் எடைக்கு ஒரு 15 கிலோ 16 கிலோ ரேஞ்சில் வாங்கினோம்னா குட்டி நல்லா இருக்கும். நான் அந்த ரேஞ்சில் வாங்கினா வேகமா ஏஞ்சிருவோம்.
என்ன காரணமா ரொம்ப பொடி குட்டியா வாங்கக்கூடாது?
பொடி குட்டி வாங்கினா எவ்வளோ போட்டாலும் எந்திக்க மாட்டேங்குது. நல்லா பார்த்துட்டேன். பொடி குட்டி வந்து ஆட்டுல பால் குடிக்காம மண்டை வீங்கி ரொம்ப கரண்ட் போகுதான். குட்டி எவ்வளோ போட்டாலும் தீவனம் போட்டாலும் எந்திக்க மாட்டேங்குது. பையாத்தான் எந்திக்கு. வாங்கிலே கொஞ்சம் வளர்ச்சி இல்லை.
வளர்ச்சி இல்லைன்னா
வாங்கிலே ஒரு குட்டி ஒன்று 6 ரூபா 5 ரூபா 7 ரூபாக்குள்ள நல்ல குட்டியா வாங்கினா இருக்குண்ணே. நல்ல குட்டியா வாங்கினா என்னைக்குமே நல்லா தான் எந்திக்கு.
லாபம் தான்.
நான் அந்த பொடி குட்டியே வாங்கிலே பொடி குட்டியே வாங்கினா இருக்குன்னா வளரவும் வளரவும் கஷ்டப்படும், கஷ்டமாகவும் இருக்கு, வளர்க்கவும் ரொம்ப இதாக தான் இருக்கு. வாங்கிலே நல்லா திரண்டு குட்டியா கால் திரண்டு குட்டியா வாங்கிடணும். வாங்கிலே கொஞ்சம் பருங்குட்டியா வாங்கினா நல்லா ஒரு வவுறு எதுவுமே உப்பாது. நல்லா குட்டி வேகமா நல்லா செட் ஆகிக்கிடும் இடத்துக்கு. நல்லா இற இற நம்ம போடு இறக்கி நல்லா செட் ஆகிக்கிடும். வாங்கலே கொஞ்சம் பருங்குட்டியா வாங்கிடணும்.
சரிம்மா, இந்த தீவனம் திங்க பத்தி அடர் தீவனம் நிறைய 3 நேரம் குடிக்கீங்களா?
ஆமா,
வயிறு உப்பசம் ரொம்ப வரும்ல, வயிற்று பிரச்சனை நிறைய வரும்ல, அதுக்கு என்ன பண்றீங்க?
இந்த நம்மளுக்கு வந்து நம்ம டெய்லியும் போட்டாலே வயிறு உப்பு வராது. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு நாளைக்கு ஆனா அது அரிசி போட்டா தான் வயிறு உப்பே வரும். அதே மாதிரி நம்ம டெய்லியும் எல்லா தீவனம் கலப்பு தீவனம் போட்டாலே ஃபர்ஸ்ட் வயிறே உப்பாது.
ஓ, இதுல எல்லாம் கலந்துருக்கே.
ஆமா,
பக்ரீத் வழக்கம் குட்டி கொழு கொழு கொழுன்னு வளரணும்.
கொழு கொழுன்னு வரணும்னா பருத்தி விதையும் மக்காச்சோளம் தான் பெஸ்ட்டா இருக்கு.
கடைசியில கூட்டுவீங்களா? கடைசி 50 நாள் 100 நாள் அப்ப அதை நிறைய குடிப்பீங்களா?
நிறையா போடையில அந்த பருத்தி விதை, மக்காச்சோளம், உளுந்து தூசி, துவரம் தூசி. துவரம் தூசி விலை கூட இருக்குன்னா நான் வாங்கி போடல. உளுந்து தூசி, தவிடு, குச்சி தீவனம் 5 தீவனத்தை பிணைஞ்சு நல்லா போடுது. அதான் பெஸ்ட்டாகவும் இருக்கு. நல்லா குட்டி நல்லா சைனிங்காகவும் வருது.
ஏன் 15 போடணும்?
ஏன்னா இந்த தூசி வந்து தூசி தவிடு எல்லாம் கொஞ்சம் புழுதி மாதிரி இருக்கும், இது மாதிரி இருக்கும். மூக்குக்குள்ள ஏறினா குட்டி செதுமும் திங்காது. கொஞ்சம் பிணைஞ்சு போட்டா நல்லா புட்டு மாதிரி போட்டா நல்லா தின்னு விடும் குட்டி.